Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்னோடய vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னோடய vlogல என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் டிரைவருன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுவும் வெறும் 500 ரூபாய்க்கு நான் நைட்டு இன்றைக்கி எப்படி நான் கஷ்டப்படுறேன், எந்த மாதிரி ஒர்க் பண்ணுறேன், எங்கே விட்டுட்டு எங்கே நடந்து வரேன்றதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி எவ்வளோ தூரம் போகிறேன்றதும் இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். நடந்து நைட் டைமில் எப்படி பார்த்தீங்கனாலும் ஒரு 3 கிலோமீட்டர் நான் நைட்டில் நடக்கிற மாதிரி இருக்கும். 3 கிலோமீட்டர் தான். ஆனால் மிட் நைட் நடக்கும் போதும் அதோட ஃபீலே வேறு மாதிரி இருக்கும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு ஸ்ட்ரீட் டாக் இருக்கும், நாய்ங்க இருக்கும். அந்த நாயில் வந்து ஒரு நாய் இல்லைனாலும் ஒரு நாய் நம்மளை ஏதாவது செஞ்சிச்சுன்னா விஷயமே வேறு மாதிரி ஆகிடும். ஆனால் இதெல்லாம் பார்த்தோன்னா பொழப்பு ஓட்ட முடியாது. நான் ரொம்ப வருஷமாக இப்படி தான் போயிட்டுருக்கேன். எதனால் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ட்ராப் முடிச்சுட்டு வரும்போதும் இது மட்டும் பிரச்சனை இல்லை. சில நேரம் போலீஸ் பிடிப்பாங்க. பிடிச்சிட்டு இந்த டைம் எங்கே போயிட்டு வர, ஏன் இந்த டைமில் வர, எல்லாம் கொஸ்டின் பண்ணுவாங்க. நம்ம எல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணனா கூட சரி பரவாயில்ல நீ ஸ்டேஷனுக்கு வா, வந்துட்டு கையெழுத்து போட்டு போ அப்படின்வாங்க. அந்த டைம்லாம் நம்மளுக்கு ரொம்ப பயமாக இருக்கும். ஏன்னா திடீர்னு ஒரு நைட்டு மிட் நைட்டு ஸ்டேஷன் போகிறோம், யாருக்கும் நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருக்க மாட்டோம். வேறு ஏதாவது இஷ்யூ ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இந்த மாதிரிலாம் சம்டைம்ஸ் நிறைய வாட்டி நடந்திருக்கு. எனக்கு அது ஒன்று தான் பயமாக இருக்கும். ஆனால் கடவுளோட இதில் இன்ன வரைக்கும் அந்த மாதிரி யாரும் தப்பாக இது பண்ணதில்லை. கூட்டுட்டு போவாங்க, கையெழுத்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க அமுச்சு விட்டுருவாங்க, வேறு ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இதை விட பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா நாய்ங்க. இந்த நாய்ங்க வந்து எல்லா நாயும் சைலண்ட்டாக இருந்தாலும் ஏதாவது ஒரு சின்ன நாய் கத்துனா கூட அந்த ஏரியாவில் இருக்கிற அத்தனை நாயும் கத்தும். கடிக்குதோ இல்லையோ அது கிட்ட வரும்போதும் நம்மளுக்கு ரொம்ப பயமாக இருக்கும். ஆனால் வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக நான் இப்படி நைட்டில் போயிட்டு வந்ததுனால எனக்கு அது ஒரு பெரிய ஃபீல் ஆகிறதில்ல. அதுக்கப்புறம் மோஸ்ட்லி நான் பார்த்தீங்கன்னா இப்போது ஏதாவது புக் பண்ணி போகலாம், ஏதாவது நைட்டில் ஆட்டோவை பிடிச்சி அந்த மாதிரி போகலாம். ஆனால் எனக்கு அவங்க தரதே வந்து 500 தான் கொடுப்பாங்க. அந்த 500ல் நான் வந்து என் பைக் பெட்ரோலு ப்ளஸ் வந்து நான் இந்த மாதிரி ரேபிட்டோ பைக்கோ இல்லை ஏதோ ஆட்டோவை பிடிச்சி போனேன்னா அதுலேயே 300 போயிடுச்சுன்னா 200க்கு நைட்டு போகிறது வந்து வேல்யூபிள் கிடையாது. அதனால் நான் மோஸ்ட்லி என்ன பண்ணுவேன்னா, ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் இருக்குன்னா நைட் டைம்லாம் நான் நடந்துருவேன். அது கொஞ்சம் ஹெல்த்திக்கும் உடம்புக்கும் நல்லாயிருக்கும். அதே சமயம் சரி ஓகே வேறு என்ன பண்ணுறது, போகிறது பிரோஜனம் இல்லாமல் இருக்கும். ஒரு 500 ரூவாவில் நம்மளுக்கு ஒரு 400 ரூவா கையில் நின்னா தான் பிரோஜனமாக இருக்கும். அதனால் மோஸ்ட்லி நான் என்ன பண்ணுவேன், நடக்கிறது தான் பார்த்துருவேன். இன்றைக்கி அதனால் நான் எப்படி நடந்து போயிட்டு என் பைக்கை எடுக்கிறேன், எந்த வழியாக நடந்து போகிறேன், நான் சொன்ன மாதிரி நாய்ங்கள்லாம் ஏதாவது பிரச்சனை பண்ணுறது எல்லாமே தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது நார்மலாக ஒரு சின்ன வீடியோ தான், ஜஸ்ட்டு ஏதோ ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, நான் அதனால் ஷேர் பண்ணுறேன். ஒரு ஜென்ரலாக டெய்லி இந்த மாதிரி தான் எவ்வளோ 10-12 வருஷமாக நான் இப்படி தான் போயிட்டுருக்கேன். நைட் டைமில் டெய்லியும் நான் ஆட்டோ ஓட்டுறேன், கார் ஓட்டுறேன், அது வேறு. நைட்டில் வந்து இது ஒரு சின்ன ஹெல்ப்பாக இருக்கும் என் ஃபேமிலிக்கு. அதனால் நான் நைட்டு போயிட்டுருக்கேன். இப்போ ரொம்ப வருஷமாக போயிட்டுருக்கேன். அது இன்றைக்கி இந்த இடத்துல ட்ராப்பு, சில நேரம் வந்து தாம்பரத்தில் விடுவேன், சில நேரம் பார்த்திங்கன்னா கொடுங்கையூரில் விடுவேன். அந்த மாதிரி சிட்டியில் எல்லா இடத்துலையும் எங்கேயா ட்ராப் பண்ணிவிட்டு இப்படி தான் வருவேன். மோஸ்ட்லி வந்து ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர்லாம் இருந்தால் வீடு நடந்தே வந்துடுவேன் நான். இல்லைனா சம்டைம்ஸ் வேறு வழி இல்லைனா மிட் நைட்டில் பஸ் இருக்குது நம்ம சிட்டியில், அந்த மாதிரி பஸ்ஸு கனெக்ட் பண்ணி வந்துடுவேன் நான்.
ஆரம்பமே பயங்கரமாக இருக்குது பாருங்கள்.
எத்தனை பேர் இருக்காங்க? 1, 2. ஏங்க ரொம்ப நிறைய பேர் இருக்காங்க போல இருக்குது. ரோட்டில் சுற்று போட போகிறாங்க என்ன நினைக்கிறேன். பார்க்குறான் ஒருத்தன். டேய்,
கரெக்டாக 1 மணி இருக்குங்க. பார்த்தீங்களா எப்படி கத்துறானுங்க. ஐயோ, கடிச்சிரும் போல இருக்கே. இந்த நாய்ங்களெல்லாம் தாண்டி வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஐயோ, இதுதான் நம்ம பொழப்பு, டிரைவர் பொழப்பு. பேய் பொங்கலெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நைட் டைமில் சிட்டிக்குள்ளே நடக்கிறதே எவ்வளோ பயம். என்னதான் சொல்லுங்கள், என்ன இருந்தாலும் நைட் டைமில் சிட்டிக்குள்ளே நடக்கிறது கூட கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குது பாருங்கள். இப்படி தாங்க நம்ம பொழப்பு டெய்லி போயிட்டுருக்கு. என்ன பண்ணுறது, கஸ்டமர் வண்டியை விட்டுட்டு என்னோடய வண்டி எடுக்க போயிட்டுருக்கேன். 100 ரூபா கொடுத்து பைக்கில் போகலாம், டாக்ஸி இந்த மாதிரி ஏதாவது. ஆனால் என்ன பண்ணுறது, நம்மளுக்கு வர்றதே கம்மி. அதுலேயும் கொடுத்துட்டு என்ன பண்ணுறது. அதனால தான் நடராஜா சர்வீஸ் நடந்தே போய் என் பைக் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிடுவேன். யாருமே இல்லை பாருங்கள். டைம் ஒரு 2 மணி இருக்கும் விடிய காத்தால், அதாவது மிட் நைட் கூட சொல்லலாம். இப்போ தான் கொஞ்சம் மெயின் ரோடு வந்திருக்கேன். பைக்கு ஃபஸ்ட்டு பைக்கு இப்போ தான் பார்க்குறேன்.
பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப பயந்தீங்கனாலோ இல்லை ஓடுனீங்கனாலோ தான் கிடைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கேர்ஃபுல்லாக பொறுமையாக போனாலே போதும்.
இப்போ இவங்க மட்டும்தாங்க கம்முன்னு இருக்காங்க கத்தாமல். அது மெயின் ரோடுன்றதுனால சந்தில் வந்தால் இவங்களும் அவங்க வேலையை காட்டியிருப்பாங்க.
எப்பா பூந்தமல்லி ரோடு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நைட் டைமில் வெறும் லாரிங்க ட்ரக்குங்க இது தாங்க அதிகமாக போகும். ரோடு கிராஸ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக கிராஸ் பண்ணணும். பார்த்தீங்களா ஹுண்டாயோட லாரி எவ்வளோ பெரிய லாரி போயிட்டுருக்குன்னு.
இது ஈகா தேட்டர் இப்போ தான் வந்திருக்கேன். கரெக்டாக Kilpauk new Avadi road, Kilpauk garden water டேங்காண்டிருந்து நடந்து வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் சேட்பட் பிரிட்ஜு கீழே போனால் அங்கே தான் கஸ்டமர் வீடு இருக்குது. அங்கே போயிட்டு தான் வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போனோம். இப்போயே டைம் 2:30 ஆயிடுச்சு. வீட்டுக்கு போகிறதுக்கெல்லாம் 3 மணி ஆகிடும்னு நினைக்கிறேன். பாருங்கள் சேட்பட் லேக் நைட்டில் பார்க்குறது ஒரு அழகாக தான் இருக்குது ஊரை.
அப்பா, இது இல்லாமல் ஃபோனை இப்படி வச்சுட்டு போகிறது நைட்டில் ரிஸ்க் இருக்குது. எவ்வளோ பேர் திருடுறவங்க வருவாங்க. சேட்பட் லேக் பாருங்கள் நைட்டில் எப்படி இருக்குது. வாவ், ட்ரெயினே போதுங்க மார்னிங்கில் காலைல.
டைமு காலியாக இருக்குன்னு நம்ம இஷ்டத்துக்கு ரோடு கிராஸ் பண்ணக்கூடாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் கிராஸ் பண்ணணும். ஏன்னா நைட் டைமில் ஸ்பீடாக வருவாங்க. இங்கே பார்த்தீங்களா மெட்ரோ ஒர்க் போயிட்டுருக்கு. இங்கே ஒரு பழைய பில்டிங் இருந்ததுங்க, அதை இடிச்சிட்டு பண்ணிகிட்ருக்காங்க.
ஆமாம், ரோடு இது கீழே போகிறது தான் கொஞ்சம் பயம். ஃபஸ்ட் டைம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எல்லாம் காலையில் பிஸி டைமில் போவோம் இங்கே சேட்பட்டில். ஆனால் மிட் நைட் போகிறது எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். காலையிலலாம் பிஸியாக எங்கே பார்த்தாலும் மக்களாக இருப்பாங்க. ஆனால் சென்னையோட மறுமுகம் இதுவும் இருக்குது. ஏப்பா, போய் என் வண்டி எடுக்கிறதுக்கு வந்துட்டேன். ஆல்மோஸ்ட் கஸ்டமர் வீட்டுக்கிட்ட பைக்கை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகணும். கடந்த 10 வருஷம் இதாங்க பொழப்பு, இப்படி தான் போயிட்டுருக்கு எனக்கு. பரவாயில்ல, இதுவும் ஒரு விதமான சந்தோஷத்தை தான் கொடுக்குது.
ஃபைனலாக லாஸ்ட்டு பார்டரையும் தாண்டியாச்சு. பார்டர்னால் என்ன சொல்கிறேன்னா எல்லா நாய்ங்களை தான் சொல்கிறேன்.
ஃபைனலாக செல்லக்குட்டிக்கிட்ட வந்துட்டேன். ஆக்சுவலி போய் ஹெல்மெட் எடுத்துகிட்டு வந்துடலாம். கஸ்டமர் வீடு, எல்லாம் தூங்குறாங்க எல்லோரும். பைக் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதுதான். அப்பா, ஃபைனலாக பைக் எடுத்துட்டேன். கரெக்டாக டைம் இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 2:15. இப்போ வீட்டுக்கு போகிறதுக்கு 3 மணி ஆகிடும். ஓகே, நான் வீட்டுக்கு போயிட்டு பார்க்குறேன்.